பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி செல்கின்ற ஒரு அற்புதமான இந்த வாழ்க்கை பயணத்தில் இளமை காலம் மிகவும் பாதுகாப்போடே செல்ல வேண்டிய ஒரு பயணம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் உங்களுக்கு அதீத ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலை பயன்படுத்தி நீங்கள் நல்ல வழியும் தேர்ந்தெடுக்கலாம், தீய வழியும் தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வழியை பொறுத்து தான் உங்களுடைய முதுமை காலம் அமையும். இது அற்புதமாக தன்னுடைய பாடல் மூலயமா கலைஞர் ஐயா சொல்லியிருப்பாங்க. கே பி சுந்தராம்பாள் அவர்கள் வந்து ஆர் சுதர்சனம் அவர்கள் இசையில வந்து அருமையாக இந்த பாடல் காட்சியில பாடி தோன்றி நடிச்சிருப்பாங்க.
வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி. அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம்.